Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜியாகிரஃபியில் Location of India அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் இந்தியா எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு, நம்ம யார் கூடலாம் பார்டர் ஷேர் பண்ணுறோம், நம்மளோட லாட்டிடியூட் என்ன, லாங்கிடியூட் என்ன, அப்புறமா IST, GMT இதெல்லாம் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்தியா வந்து வேர்ல்ட்லேயே செவன்த் லார்ஜஸ்ட் கண்ட்ரியாக இருக்குது. அப்புறம் ஏஷியாவில் செகண்ட் லார்ஜஸ்ட் கண்ட்ரியாக இருக்குது. இந்த வேர்ல்டில் மொத்த டோட்டல் ஏரியாவில் வந்து இந்தியா வந்து டோட்டலாக two point four percent of ஏரியாவை கவர் பண்ணுது. டோட்டலாக thirty two lakhs eighty seven two hundred and sixty three square கிலோமீட்டரை cover பண்ணுது. இந்தியா வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்குது. அதாவது ஈக்குவேட்டர்னா ஈக்குவேட்டருக்கு மேலே நார்த் ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியரில் வந்து இந்தியா வந்து இருக்குது. இந்தியாவை வந்து நம்ம வந்து ஒரு சப்கான்டினென்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு கான்டினென்ட் அப்படின்னா என்னென்னா, ஒரு உயிரினம் வாழ்கிறதுக்கான எல்லா விதமான ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸும் அந்த இடத்துல இருக்கும். அதுக்கு பேர் தான் கான்டினென்ட். அதாவது அங்கே வந்து நீர் வளம் இருக்கும், நில வளம் இருக்கும், காடுகள் இருக்கும், அதுக்கப்புறம் மினரல்ஸ், இந்த மாதிரி எல்லா விதமான ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸும் இருக்கும். அது பேர் தான் கான்டினென்ட். இந்தியாவை ஏன் நம்ம சப்கான்டினென்ட், அதாவது துணைக்கண்டம்னு ஏன் சொல்கிறேன்னா, இந்தியாலையுமே ஒரு கான்டினென்ட்க்கு ஈக்குவலாக இருக்க வேண்டிய எல்லா விதமான ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஒரு உயிரினம் வாழறதுக்கான எல்லா விதமான ஃபீச்சர்ஸும் இந்தியாலையும் இருக்குது. அதனால தான் இந்தியாவை வந்து நம்ம சப்கான்டினென்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்தியா வந்து ஏன்ஷியன்ட் கான்டினென்ட்ல எங்கே இருக்குன்னா சவுத்வேர்டு எக்ஸ்டென்ஷனில் இருக்குது. அதாவது மொத்த உலகத்துலேயே வந்து இந்தியா வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியரில் இருக்குது, அதாவது ஈக்குவேட்டருக்கு மேலே இருக்குது. ஏன்ஷியன்ட் கான்டினென்ட்ல இந்தியா எங்கே இருக்குது அப்படின்னாக்கா சவுத்வேர்டு எக்ஸ்டென்ஷனில் இருக்குது. அப்புறமா இந்தியாவை வந்து ஒரு பெனின்சுலார் கண்ட்ரின்னு சொல்கிறோம். ஏன் பெனின்சுலார் கண்ட்ரி அப்படின்னா, இந்தியாவை சுற்றி மூணு பக்கமும் நமக்கு என்ன இருக்குன்னா தண்ணி தான் இருக்குது, நீர் பரப்பு தான் இருக்குது. அதனால தான் வந்து நம்ம இந்தியாவை வந்து பெனின்சுலார் கண்ட்ரின்னு சொல்கிறோம். இப்போ நான் பெனின்சுலார் கண்ட்ரி அப்படின்னாக்கா அந்த கண்ட்ரியை சுற்றி மூணு பக்கமும் வந்து நிலங்கள் தான் இருக்கும். அதுதான் வந்து நான் பெனின்சுலார் கண்ட்ரி. இப்போ நாலு பக்கமும் தண்ணி இருந்ததுன்னா அதுதான் வந்து நம்ம ஐலேண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து இந்தியா பார்த்திங்கன்னா பெனின்சுலர் கண்ட்ரியாக இருக்குது. ஏன்னா நமக்கு மூணு பக்கமும் தண்ணி தான் இருக்குது. அரேபியன் சி, சவுத்தில் வந்து இந்தியன் ஓஷன், அப்புறம் பே ஆஃப் பெங்கால். இந்த மூணு பக்கமும் நமக்கு தண்ணி இருக்கிறதுனால இந்தியா வந்து ஒரு பெனின்சுலர் கண்ட்ரி. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியா வந்து எந்தெந்த கண்ட்ரிஸோட லேண்ட் பார்டர்ஸை வந்து ஷேர் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்தியாவோட டோட்டல் லேண்ட் ஏரியா வந்து fifteen thousand two hundred kilometre.
அதில் நம்ம வந்து பங்களாதேஷோட தான் லாங்கஸ்ட் பார்டர் ஷேர் பண்ணுறோம். லேண்ட் பார்டர் எவ்வளோனாக்கா four thousand one hundred and fifty six kilometre share பண்ணுறோம். இதில் ஷார்ட்டஸ்ட்டு பார்டர் நம்ம யாரோட ஷேர் பண்ணுறோம்னாக்கா ஆப்கானிஸ்தானோட ஒன் not six கிலோமீட்டருக்கு நம்ம வந்து பார்டர் ஷேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு சைனாவோட வந்து நம்ம three thousand four hundred and eighty eight kilometre share பண்ணுறோம் பார்டர். நெக்ஸ்ட்டு பூட்டானோட five hundred and seventy eight kilometres. அப்புறம் பாகிஸ்தானோட three thousand three hundred and twenty three kilometres வந்து ஷேர் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த கண்ட்ரிஸோடலாம் பார்டர் எந்தெந்த சைடில் ஷேர் பண்ணுறோன்னா பாகிஸ்தானோட வெஸ்ட்லேயும், நார்த் வெஸ்ட் ஏரியாவில் ஆப்கானிஸ்தானோடையும், நார்த் ஏரியாவில் வந்து சைனா, பூட்டான், நேபாள் இந்த மூணு கண்ட்ரிஸோடையும், அப்புறம் ஈஸ்டில் வந்து பங்களாதேஷ் அண்ட் மியான்மர் இவங்களோடலாம் வந்து நம்ம பார்டர்ஸை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம வாட்டர் பார்டர்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது கோஸ்டல் லைன். இந்த கோஸ்டல் லைன் இருக்கு இல்லையா, இதில் வந்து டோட்டலாக நம்ம சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வந்து கவர் பண்ணுறோம் வெறும் கோஸ்டல் லைனில் மட்டும். இதுவே ஐலாண்டோட சேர்த்து கோஸ்டல் ப்ளஸ் ஐலாண்ட் அந்த அந்த மாதிரி நிக்கோபார் இது எல்லாமே வந்து இந்தியாவோட ஒரு பார்ட் தானே, அதையும் சேர்த்தாக்கா நம்ம டோட்டலாக வந்து seven thousand five hundred and sixteen kilometres வந்து கவர் பண்ணுறோம் வாட்டர் ஏரியாவில். இதில் நமக்கு சவுத்தில் என்ன இருக்குன்னா இந்தியன் ஓஷன் இருக்குது, ஈஸ்ட்டில் வந்து பே ஆஃப் பெங்கால் இருக்குது, வெஸ்ட்டில் வந்து அரேபியன் சீ இருக்குது. நெக்ஸ்ட் வந்து என்னென்னா பால்க் ஸ்ட்ரைட். இதுதான் வந்து இந்தியாவையும் ஸ்ரீலங்காவையும் செப்பரேட் பண்ணும். இது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா நேரோ அண்ட் ஷாலோ சீயாக இருக்கும். இதுக்கு தமிழில் என்ன பேர்னா பாக் நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து லேட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூட். இந்த லேட்டிடியூட் லாங்கிடியூட் வந்து ரெண்டுமே வந்து இமேஜினரி லைன்ஸ். இதை வந்து யார் வந்து கண்டுபிடிச்சா அப்படின்னா தாலமி அப்படின்றது தான் வந்து இந்த லைன்ஸை வந்து இமேஜினரியாக வந்து ட்ரா பண்ணியிருக்கார். ஏன் ட்ரா பண்ணார் அப்படின்னா ஆக்சுவலாக நம்ம எர்த் வந்து ஒரு ஜியாய்ட் ஷேப். அதில் வந்து நம்ம ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து அப்போது அந்த காலத்துலனா ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வந்து நம்ம நில வழியாகவும் நீர் வழியாகவும் தான் போவோம். இப்போ தான் நமக்கு மேப்பெல்லாம் இருக்குது. பட் அப்போது வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோம் சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி லேட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூட் வச்சு தான் கரெக்டாக வந்து சொல்ல முடியும். இந்த இடத்துல இருக்கோம், இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும் அப்படின்னு வந்து நம்மளால் சொல்ல முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட் லைன் தான் வந்து லேட்டிடியூட், இந்த லைன் வந்து லாங்கிடியூட். இப்போது இந்தியா வந்து லேட்டிடியூடில் எவ்வளோ பாயிண்ட்ஸில் இருக்குது, லாங்கிடியூடில் எவ்வளோ பாயிண்ட்ஸில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லேட்டிடியூடில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து சவுத்துலேருந்து eight degree four to thirty seven degree six north. Next longitude பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் டிகிரி செவனில் இருந்து நைன்டி செவன் டிகிரி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்குது. இந்தியா வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அதோட latitude value longitude value இதுதான். எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நார்த் ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியரில் லொக்கேட் ஆகிருக்கு. எதுக்கு இந்த latitude longitude நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா, எக்ஸாக்டாக இந்த லொக்கேஷனை வந்து நம்ம பின் பாயிண்ட் பண்ணி சொல்கிறதுக்கு தான் இந்த latitude longitude வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த latitude line இருக்கு இல்லையா, அதாவது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், அது வந்து டோட்டலாக வந்து three thousand two hundred and fourteen kilometres. Next இந்த லாங்கிடியூட் லைன் இருக்கு இல்லையா, அதாவது குஜராத்லேருந்து அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும், அது வந்து எவ்வளோனா two thousand nine hundred and thirty three kilometres. India வந்து டோட்டலாக latitudeல வந்து three thousand two hundred and fourteen kilometres cover பண்ணுது. லாங்கிடியூடில் வந்து two thousand nine hundred and thirty three kilometres cover பண்ணுது. latitudeல வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், லாங்கிடியூடில் வந்து குஜராத்லேருந்து அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் கவர் பண்ணுது. நெக்ஸ்ட்டு இந்தியாவோட நார்த் பாயிண்ட் என்ன, சவுத் பாயிண்ட் என்ன அப்படிலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்தியாவோட நார்த் பாயிண்ட் என்னென்னா வந்து இந்திரா கோல், அதாவது அந்த தேர்ட்டி செவன் டிகிரி சிக்ஸ் அப்படி சொன்னோம் இல்லையா, அந்த பாயிண்ட்டை வந்து இந்திரா கோல் அப்படி சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட் அப்படின்னா வந்து நம்ம இந்திரா பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சதர்ன் மோஸ்ட்னா டோட்டலாக அந்த கோஸ்டல் லைன்ஸ், ஐலாண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து வந்து சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட்னு சொல்லுவோம். அது வந்து இந்திரா பாயிண்ட். அது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா அந்தமான் நிக்கோபாரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒன் வந்து ஈஸ்ட் பாயிண்ட். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா அருணாச்சல் பிரதேஷில் இருக்குது. அந்த பாயிண்ட் பேர் வந்து கிபித். நெக்ஸ்ட்டு வெஸ்ட் பாயிண்ட்டு, அந்த பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா குஜராத்தில் இருக்குது, கோகர் மோத்தி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் லேண்டில், அதாவது நிலப்பரப்பில் வந்து சவுத் பாயிண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா கன்னியாகுமரி, கேப் கோமரின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாங்கிடியூட் லைன்ஸ் இருக்கு இல்லையா, நமக்கு ஒரு ஒரு லைன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த லைன் வந்து ஒரு லைன்லேருந்து இன்னொரு லைனுக்கு போகிறதுக்கு வந்து நமக்கு டோட்டலாக வந்து ஃபோர் மினிட்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போது இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்மளோட லாங்கிடியூட் லைன் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதுனாக்கா அருணாச்சல் பிரதேஷில் இருந்து குஜராத் வரைக்கும் போகுது. அதாவது சன்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு அருணாச்சல் பிரதேஷில் தான் வரும், அப்புறம் தான் குஜராத்க்கு போகும். இது எப்போ இப்போ நாலு மணிக்கு அருணாச்சல் பிரதேஷில் வந்து சன்ரைஸ் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் ஓ கிளாக் தான் வந்து குஜராத்தில் வந்து சன்ரைஸ் ஆகும். அப்போ டோட்டலாக வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் வந்து கேப் ஆகுது. அது எவ்வளோனா டோட்டலாக அக்யூரேட்டாக சொல்லணுன்னாக்கா one hour fifty seven minutes twelve second கேப்பில் தான் அருணாச்சல் பிரதேஷ்லேருந்து குஜராத்துக்கு வந்து அந்த லாங்கிடியூட் லைன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அருணாச்சல் பிரதேஷில் ஃபோர் ஓ கிளாக் சன்ரைஸ் ஆச்சுன்னா குஜராத்தில் சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட தான் ஆகும். இன்னொரு விஷயம் இந்த latitude லாங்கிடியூடில் என்ன சொல்லணும்னா, latitude வந்து சீசன்ஸை பற்றி பேசுகிறது, லாங்கிடியூட் வந்து டைம் ஜோன்ஸ் பற்றி பேசுகிறது. அதாவது லண்டனில் ஒரு டைம் ஜோன் இருக்கும், இந்தியாவில் ஒரு டைம் ஜோன் இருக்கும். இந்த டைம் ஜோன்ஸ் எல்லாம் வந்து நம்ம லாங்கிடியூட் வச்சு தான் வந்து கால்குலேட் பண்ணுறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லேட்டிடியூடும் லாங்கிடியூடும் வந்து ஒரு இமேஜினரி லைன்ஸ். இதை யார் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா தாலமி அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎம்டி. ஜிஎம்டி அப்படின்னா கிரீன்விச் மீன் டைம். இது எங்கே இருக்குன்னா கிரீன்விச் இங்கிலாந்தில் இருக்குது. இதுதான் வந்து நம்ம அஃபிஷியலாக வந்து ப்ரைம் மெரிடியன் அப்படின்னு கன்சிடர் பண்ணுறோம். இப்போ இந்த கிரீன்விச் மீன் டைம் லைன் இருக்கு இல்லையா, இந்த லைனில் வந்து ஈஸ்டில் இருக்க கண்ட்ரீஸ்க்கெலாம் எப்படி டைம் கால்குலேட் ஆகும்னா ப்ளஸில் கால்குலேட் ஆகும். வெஸ்ட்டில் இருக்க கண்ட்ரீஸ்க்கெல்லாம் மைனஸில் கால்குலேட் ஆகும். அப்படி பார்த்தா வந்து இந்தியா வந்து கிரீன்விச் மீன் டைமை விட ஃபைவ் ஹவர்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் முன்னாடி இருக்கும். நம்ம இந்தியாவுக்கு என்னன்னு சொல்லுவோம்னா ஐஎஸ்டின்னு சொல்லுவோம், இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்னு சொல்லுவோம். இந்த டைம் லைன் இந்தியாவில் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா மீசாப்பூர் அலகாபாத்தில் இருக்குது. அதோட டிகிரி பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ டிகிரி தேர்ட்டி ஈஸ்டில் இருக்குது. ஸோ இந்த ஐஎஸ்டி இருக்கு இல்லையா, இது எந்தெந்த ஸ்டேட்டெல்லாம் கவர் பண்ணி வருது, அதாவது அந்த லைன், அந்த எயிட்டி டூ டிகிரி தேர்ட்டி அப்படின்ற அந்த லைன் வந்து எந்தெந்த ஸ்டேட்டெல்லாம் கவர் பண்ணி வருது அப்படின்னா உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், ஒரிஷா அண்ட் சத்தீஸ்கர். இந்த ஃபைவ் ஸ்டேட்ஸ் இருந்தால் இந்த ஐஎஸ்டி லைன் வந்து கவர் பண்ணி வருது. அதாவது இந்த கிரீன்விச் மீன் டைமுக்கு ஈஸ்டில் இருக்க ஏரியாஸ்க்கு எல்லாமே டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகும், வெஸ்ட்டில் இருக்க ஏரியாஸ்க்கு எல்லாமே டைம் வந்து டிக்ரீஸ் ஆகும். அப்படி பார்த்தா இந்தியா வந்து அப்படி பார்த்தா ஃபைவ் ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம ஜிஎம்டியை விட ஹையாக இருக்கும். இதோட இந்த Location of India அப்படின்ற டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ஃபிசியோஜியோகிராஃபிக் டிவிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்ற டாபிக் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டாபிக் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஆஸ்பிரன்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.